Hi friends, welcome back my channel. இன்றைக்கான மார்னிங் வாக்கிங் அண்டு எக்ஸசைஸ் எல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டோம். முடிச்சுட்டு வந்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன எடுக்கிறோம், நீங்கள் ஃபோட்டோ போடாதீங்க, நீங்கள் உண்மையிலேயே குடிக்கிறீங்களான்னு கண்டிப்பாக குடிக்கிறதையும் காமிக்கிறேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கண்டிப்பாக நான் இது மட்டும்தான் எடுத்துக்குவேன். அந்த 5 நாளும் ஓட்ஸ் தான் எடுத்தேன். அதை நீங்கள் வீடியோவாக எடுத்துருக்க வேண்டியதானே நீங்கள். இல்லை, நான் பயங்கர டயர்டாக இருந்தேன். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான், அதனால தான் எடுக்கலை. ஓகே, இப்போ வந்து நான் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுக்கிறேன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பிரேக்ஃபாஸ்ட்டே பாருங்கள், பப்பாளி பழம் ஜூஸு. இதில் ஜீனி பால் எதுவுமே சேர்க்கலை, பார்த்துக்கோங்க. பப்பாளி பழம் ஜூஸ் எடுக்கிறப்ப நல்ல வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான் நான் எடுத்திருக்கேன். இதுவே நான் நைட்டும் எடுத்துக்கிடுவேன். எனக்கு பிடிச்ச பழம் கூட, விலையும் கம்மியான ரேட்டில் கிடைக்கும். நம்ம வெயிட் லாஸ் பண்ணோன்னா அது இதுன்னெலாம் நம்ம வாங்க முடியாது வீட்டுக்காக. அதனால நம்ம இப்படி விலை கம்மியானதவே எடுத்துக்கலாம். எது கம்மியாக இருக்கோ அந்த ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்குவோம். ஆப்பிள்லாம் 300 ரூபா விற்கிது, 400 ரூபா விற்கிதுன்னு கமெண்டில் போட்டிருந்தீங்க. அந்த மாதிரி சாப்பிட்லாட்டியும் இந்த மாதிரி நமக்கு கிடைச்ச ஃப்ரூட் என்னமோ அது விலை கம்மியாக இருக்கோ அதை வாங்கி சாப்பிடுங்க. 11 மணிக்கு பாருங்க மோர். 11 மணிக்கு இங்கே வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் நார்மல் வெயில் தான். அதில் வந்து கொஞ்சமாக சீரகம், உப்பு, மிளகு மூணுமே போட்டு அடிச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க.
லஞ்சுக்கு வந்து என்ன எடுத்துக்கிட்டேன்னா கொஞ்சமாக சாதம், பன்னீர் கிரேவி, ஒரு 100 கிராம் பன்னீர் இருக்கும், அதான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கீரை, அப்புறம் புடலங்காய் கூட்டு மாதிரி அது ஒரு கிண்ணம் பவுல் ஃபுல்லாக. இதுதான் இன்றைக்கி லன்ச்சு. அப்புறம் ஈவினிங் போல் கொஞ்சமாக சுண்டல் எடுத்துக்கிட்டேன். உப்பு மட்டும் போட்டு தாளிக்கலை, எண்ணெய் போட்டு தாளித்தா கூட வெயிட் லாஸ்க்கு நல்லதில்லை, அதனால் தாளிக்காமல் எடுத்துக்கிட்டேன். ஜிம்முக்கு போய் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னா, சைக்கிளிங் இது ஒரு வந்து 10 மினிட்ஸ் பண்ணுவேன். ஏன்னா எங்களுக்கு வந்து 1 ஹவர் தான் அலௌடு. அதனால் வந்து இது ஒரு 10 மினிட்ஸ் பண்ணுவேன். இது பண்ணுறப்ப ஸ்டொமக்கில் ரொம்ப பெயினாக இருக்கும், காலும் பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்துட்டு 100 டைம் பண்ணுவேன். இதுவும் வந்து நம்ம வயிற்றை குறைக்கிறதுக்காக தான். ஏன்னா எனக்கு உடம்பெல்லாம் ஒல்லியாக தெரியுது, வயிறு மட்டும்தான் ரொம்ப பெருசாக இருக்கிறது அப்படின்றதுனால இதை வந்து 100 தடவைக்கு மேலேயே பண்ணுவேன். 1 ஹவர் இந்த இதுக்குள்ளேயே எங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணி முடிப்பேன். இதுவும் தான் பாருங்கள், எனக்கு வந்து வெயிட் கம்மியாக கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் என்னோடய வயிறு மட்டும் தனியாக தெரியுது, அது குறைக்கணும், ஃபேஸையும் குறைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எப்படியாச்சும் குறைச்சே ஆகணும் அப்படின்னு முடிவில் தான் இப்போ காலையில் ஈவினிங் 2 டைமுமே வந்துட்டு இந்த மாதிரி எக்ஸசைஸு, ஒர்க் அவுட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுக்காக ஜிம்முக்கு போய் தான் நம்ம உடம்ப குறைக்கணும்னு இல்லை. நான் வீட்டிலேயே செய்கிற எக்ஸசைஸ் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸு இதோட லாஸ்ட்டு எண்டிங்லேயும் கொடுக்குறேன், அதையும் மறக்காமல் பாருங்கள். இது வந்து எங்களுக்கு ஃப்ரீ யூனிட்டுக்குள்ளேயே, அதனால தான் நான் இந்த இடத்துல வந்து பண்ணிகிட்ருக்கேன். பைசா செலவு பண்ணி தான் இதெல்லாம் பண்ணணும்னு நினச்சா நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிடுவோம். அதனால் அப்படி எதுவுமே பண்ண வேணாம். சாப்பிட்ற விஷயத்துலேருந்து எல்லாமே நம்ம வீட்டுக்கு என்ன செய்கிறோமோ அதை வச்சே நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம். ஸ்கிப்பிங் வந்து நான் எப்பயுமே 150 பண்ணுவேன். இப்போதைக்கு நைட்டு டின்னருக்கு வந்துட்டு நான் ரெண்டே ரெண்டு ப்ரெட்டு காப்பி. இன்றைக்கான டயட் சார்ட் இதுதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.